அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, கலா நோன்பினுடைய சட்டத்தையும் அதே போல் யாருக்கு மார்க்கத்திலே தற்காலிகமாகவும் நிரந்தரமாகவும் நோன்பை விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற சட்டத்தையும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் அன்பார்ந்தவர்களே, முதலாவதாக தற்காலிகமாக நோன்பை விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டவர்கள் யாரென்றால், யார் ரமலானுடைய கால காலகட்டத்தில் மட்டும் நோய்வாய்ப்பட்டிருக்கிறார்களோ அல்லது ரமலானுடைய காலகட்டத்தில் திடீரென்று யார் நீண்ட தூரம் பிரயாணம் மேற்கொள்கிறார்களோ அந்த பிரயாணத்தில் உள்ளவர்கள் நோன்பை விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, அமன் கான மின்கும் மரீதன் அவ் அலா சஃபரின் ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், உங்களில் யார் நோய்வாய்ப்பட்டிருக்கிறாரோ அதே போல் யார் நீண்ட தூரம் பிரயாணம் மேற்கொண்டிருக்கிறாரோ அவர்களுக்கு நோன்பை விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், அவர்கள் ஏனைய நாட்களில் ரமலானுக்கு பிறகுள்ள ஏனைய நாட்களில் அவர்கள் நோன்பை வைத்துக் கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகிறான். அப்போ அன்பார்ந்தவர்களே, அந்த நோன்பை விடக்கூடிய அளவிற்கு கடுமையான நோய் இருந்தால் அது அவர்களுக்கு அனுமதி. அதே போல் வந்து நீண்ட பிரயாணம் மேற்கொள்ள வேண்டும். எந்த பிரயாண தூரத்தை மார்க்கம் தொழுகையை சுருக்கி தொழுவதற்கு அனுமதி அளித்திருக்கிறதோ அந்த அளவிற்கு நீண்ட பிரயாணத்தை மேற்கொள்ளக்கூடியவர்களுக்கு அந்த பிரயாணத்தின் மூலம் நோன்பை வைப்பதன் மூலமாக பிரயாணத்தில் சிரமம் ஏற்படும் என்று கருதினால் அவர்கள் என்ன செய்யலாம், அந்த நோன்பை விட்டு கொள்ளலாம். இது கட்டாயம் கிடையாது. சில நபர்களுக்கு வந்து பிரயாணம் இலகுவாக இருக்கலாம், ஏசி காரில் போவாங்க, ஏசி பஸ்ஸில் போவாங்க. இப்படிப்பட்ட நபர்களாக இருந்தால் எங்களால் முடியும் என்று சொன்னால் அவர்கள் வைப்பது தான் சிறந்தது. இப்போ அன்பார்ந்தவர்களை, இப்படிப்பட்டவர்கள் நோன்பை தற்காலிகமாக விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் வந்து இதே லிஸ்ட்டில் வந்து கர்ப்பிணி பெண்களும் அதே போல் பாலூட்டக்கூடிய தாய்மார்களும் வருவார்கள். அவர்கள் வந்து தற்காலிகத்தில் நோன்பு வைக்க முடியாதவர்களாகத்தான் இருக்கிறார்கள். அறிஞர் பெருமக்கள் சில பேர் வந்து அப்படிப்பட்ட கர்ப்பிணி பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் அவர்கள் நோன்பை விட்டு கொண்டு கலா செய்ய தேவையில்லை, அதற்கான பரிகாரமாக ஒரு ஏழைக்கு ஒரு வேளை உணவு கொடுத்தால் போதுமானது என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் கூட ஆதாரத்தை மையப்படுத்தி இன்னும் பல அறிஞர்கள் அவர்களும் தற்காலிகத்தில் நோன்பை விடுவதற்கு தகுதி உள்ளவர்கள் தானே தவிர நிரந்தரமாக விடக்கூடிய தகுதி உள்ளவர்கள் இல்லை என்ற அடிப்படையிலும், மேலும் சில ஆதாரத்தின் அடிப்படையிலும் சில பெரும்பான்மையான அறிஞர் பெருமக்கள் அவர்கள் கலா செய்ய வேண்டும் என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கு நாம் ஆதாரத்தை பார்க்கும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொன்னாங்க. நசாயில ஹதீஸ் வருது, இன்னல்லாஹ வதஅ அலல் முசாஃபிரி நிஸ்ஃபல் ஸலாத்தி வ வ நிஸ்ஃபல் சியாமி. அல்லாஹ் ரப் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பிரயாணிக்கும், அதே போல் தொடர்ந்து சொல்லும் பொழுது வனில் ஹுபுலா வல் முருலி என்று சொல்கிறார்கள். அதாவது பிரயாணிக்கும் நோ அதே போல் வந்து கர்ப்பிணி பெண்ணுக்கும் பாலூட்டக்கூடிய தாய்மாருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதி தொழுகையும் பாதி நோன்பையும் வைத்திருக்கிறான் என்று சொன்னார்கள். இப்போ பிரயாணத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு எப்படி வந்து தொழுகையை நான்கு ரக்காத்தி ரெண்டு ரக்காத்தாக சுருக்கி பாதியாக தொழ முடியும், அதே போல தான் இவங்களுக்கு வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அனுமதி அளித்திருக்கிறான் என்கிற அடிப்படையில், விடுவதற்கு அனுமதி என்கிற அடிப்படையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பிரயாணத்தில் உள்ளவரையும் கர்ப்பிணி பெண்களையும் பாலூட்டக்கூடிய தாய்மார்களையும் சேர்த்து சொல்கிறாங்க. அப்போ நம்ம இதை இதை வைத்து நாம் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு என்ன சட்டமோ, பிரயாணிகளுக்கு என்ன சட்டம், நோன்பு காலத்தில் அவங்க நோன்பை விட்டால் மறுபடியும் நோன்பை கலா செய்ய வேண்டும், அதே சட்டம் தான் இவங்களுக்கும் பொருந்தும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூவரையும் இணைத்து சொன்ன அடிப்படையில் இந்த சட்டத்தை அறிஞர் பெருமக்கள் சொல்கிறார்கள். இதுதான் ஏற்றமான ஒரு கருத்தாகவும் இருக்குது. ஏன்னு சொன்னால் இது வந்து கர்ப்பிணியோ அல்லது வந்து பாலூட்டக்கூடிய தாய்மார்களோ அதிகபட்சமாக அவர்கள் மூன்று நோன்புகளை மூன்று வருட கால நோன்புகளை விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதற்கு பின்னால் என்ன செய்யலாம், அவங்க வந்து அந்த சாதாரண நிலைமைக்கு மாறி விடுவார்கள். அப்போ வந்து அவங்க அந்த மூன்று வருட காலங்கள் விட்ட நோன்பை அவர்கள் அடுத்த ரமலானுக்குள்ளாக நோற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இது கர்ப்பிணி பெண்களுக்கு சொல்லப்பட்ட சட்டம், தா பாலூட்டக்கூடிய தாய்மார்களுக்கு சொல்லப்பட்ட சட்டம். அப்போ இப்படி கலா செய்யக்கூடிய நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ரமலானுக்குள்ளாக நாம் என்ன செய்ய வேண்டும், நோன்பை வந்து கலா செய்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஃபஇத்தத்து மின் ஐயாமின் உஹர், ஏனைய நாட்களில் அவர்கள் நோற்றுக் கொள்ளட்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அடுத்த ரமலான் வருவதற்குள்ளாக நாம் கட்டாயமாக நோன்பை நோற்று கொள்ள வேண்டும். இதற்கு பல சான்றுகள் நம்ம பார்க்கலாம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்கிறாங்க, எங்களில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால் நோன்பை வந்து விடு விட்டுருப்போம், மாதவிடாயின் காரணமாக இது போன்ற காரணமாக நோன்பை விடு விட்டிருக்கக்கூடிய நேரத்தில் நாங்கள் அதை வந்து ஷாபானுடைய ரமலானுக்கு முந்தைய மாதமாகிய ஷாபானுடைய காலகட்டத்தில் தான் நாங்கள் நோன்பை வந்து கலா செய்வோம்னு சொல்கிறோம். அப்போ அடுத்த அடுத்த ரமலானுக்குள்ளே கலா செய்ய வேண்டும் என்கிற கருத்து தான் குர்ஆன் மற்றும் ஹதீஸில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ ஒரு நபர் அடுத்த ரமலான் வந்ததற்கு பின்னாலேயும் அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் அவர் தள்ளி போட்டு விட்டார், அடுத்த ரமலானும் வந்து விட்டது என்று சொன்னால் அவருக்கு இன்னும் கலா நோன்பு மீதமாக இருக்கிறது என்று சொன்னால் இதில் பொறுத்த வரைக்கும் குர்ஆன் ஹதீஸில் நேரடியாக நாம் பார்க்க முடியாது. இப்னு அப்பாஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனுடைய மிகப்பெரிய முஃபஸிர், அவங்க ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. இந்த தீர்ப்புக்கு எல்லா சஹாபாக்களும் உடன்பட்டார்கள், யாரும் உடன்படவில்லை. என்ன தீர்ப்புன்னு சொன்னால், நீங்கள் அடுத்த ரமலான் வரைக்கும் தள்ளி போட்ட அடிப்படையில் அல்லாஹ் என்ன சொல்கிறான், மற்ற நாட்களில் நோன்பு வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்கிறான். அப்போ ரமலான் அல்லாத மற்ற நாட்களுக்கு உள்ள, அதாவது அடுத்த ரமலான் வருவதற்குள்ளாக மற்ற நாட்களில் உங்கள் நோன்பை நோற்று நோற்றிருக்க வேண்டும். அப்படி நோட்க தவறியதன் அடிப்படையில் அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் நீங்கள் தள்ளி போட்ட அடிப்படையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அந்த வந்த ரமலானில் அந்த ரமலானுடைய கடமையான நோன்பை முதலாவது வைக்க வேண்டும். வைத்ததற்கு பின்னால் இந்த கலாவான நோன்பை அதற்கு பின்னால் நோன்பு வைக்க வேண்டும். ஒரு ஏழைக்கு ரமலான் அடுத்த ரமலான் வரைக்கும் தள்ளி போட்டதற்காக வேண்டி ஒரு ஏழைக்கு ஒரு வேளை உணவளிக்க வேண்டும் என்று சொன்னாங்க.
அப்போ வந்து இந்த அடிப்படையில் வந்து கலா நோன்பை பொறுத்தவரையில் நாம் ரமலானுக்குள்ளாக வைக்க வேண்டும். ரமலான் வர வரைக்கும் தள்ளி போட்டு விட்டால், அடுத்த ரமலான் வந்துவிட்டால் அவர் என்ன செய்ய வேண்டும்? அடுத்த ரமலான் வரைக்கும் தள்ளி போட்டதற்காக வேண்டி, அந்த குற்றத்திற்காக வேண்டி அவர்கள் நோன்பையும் வைக்க வேண்டும், ஒரு ஏழைக்கும் ஒரு வேளை உணவளிக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நிரந்தரமாக நோன்பை விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்டவர்கள் அவங்க யாருன்னு சொன்னோம்னா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே வசனத்தில் தொடர்ந்து சொல்கிறான். அதாவது எவர்கள் வந்து சக்தி பெற்று நோன்பு வைப்பதற்கு சக்தி பெற முடியவில்லையோ அவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் வந்து அவர்கள் ஃபைத்தாமு மசாக்கின், அவர்கள் ஏழைகளுக்கு உணவளிக்க வேண்டும் என்று நல்லா சொல்கிறான். அப்போ வந்து ஏழைக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு ஏழைக்கு ஒரு வேளை நடுத்தரமாக நாம் உண உண்ணக்கூடிய உணவை அளிக்க வேண்டும் ஒரு நோன்புக்கு பகரமாக. இதை நம்ம கணக்கில் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ அன்பார்ந்தவர்களே, இப்போ இப்படிப்பட்டவர்கள் யார் என்று சொன்னால், யாரா யார் வந்து நிரந்தரமாக நோய் நோன்பை விடுவதற்கு அனுமதி அளிக்கப்பட்ட மக்கள் யார் என்று சொன்னால் அவர்களால் வந்து நோன்பை வைக்கவே முடியாது. நோன்பை வைத்தால் அவருடைய நோய் அதிகமாகும், அதன் மூலமாக உடல் பிரச்சனை ஏற்படும், நோன்பை தொடர்ந்து வைக்கவே முடியாது. இப்போ வயிற்று அல்சர் பிரச்சனை இருக்குது, நோன்பு வச்சாங்கன்னு சொன்னால் அந்த நோய் பெருசாகும், அது பெ பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். அல்லது இன்னும் பல மக்கள் இருப்பார்கள், நோன்பு வைத்தால் அவர்களுக்கு மயக்கம் வந்துவிடும். இப்படிப்பட்ட நோயாளிகள் இவர்களுக்கு வந்து மார்க்கம் என்ன சொல்லுது? அவர்கள் அதை வந்து நோற்பதற்கு சக்தியற்றவர்கள், எனவே அவர்களுக்கு நோன்பு வந்து கடமை இல்லை. அவர்களை பொறுத்தவரையில் ஒவ்வொரு நோன்புக்கும் பகரமாக ஒரு ஏழைக்கு என்ன செய்ய வேண்டும்? உணவை அளிக்க வேண்டும் என்று மார்க்கம் சொல்கிறது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கு வந்து அப்படி சக்தி ஏழைகளுக்கு உணவளிக்க முடியவில்லையோ, அந்த அளவிற்கு வறுமையில் உள்ளார்களோ அவங்கள பொறுத்தவரை அறிஞர் பெருமக்கள் சொல்கிறாங்க, அவங்கள அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மன்னிப்பதற்கு போதுமானவன் சொல்கிறாங்க. இருந்தாலும் நாம் என்ன செய்ய வேண்டும்? முடிந்த அளவுக்கு நாம் சாப்பிடக்கூடிய ஒரு வேளை உணவை ஒரு ஏழைக்கு நாம் அளிப்பது நம்முடைய கட்டாய கடமையாக இருக்கிறது. அதை நாம் கருத்திலே கொண்டு அதை நாம் பின்பற்ற வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இப்படி தான் சுருக்கமான நோம்புடைய சட்டமாக இருக்கிறது. இதை அறிந்து கொண்ட மக்கள் நாம் சரியாக அதை கடைபிடித்து நாம் வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன அந்த வரையறைக்கு உட்பட்டு நாம் நோன்பை கடைபிடிக்க வேண்டும். அப்படி யாராவது உண்மையாகவே நோன்பை விடுவதற்கு உரிய தகுதி பெற்றிருந்தால், அந்த அளவுக்கு உடல் பலகீனமாக இருக்கிறது, என்ன நோன்பை வைக்க முடியாது என்கிற நிலைமையில் இருந்தால், சில மக்கள் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ச மாத்திரை சாப்பிடாமல் இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட மக்களாக இருந்தால் அப்படிப்பட்ட மக்கள் மட்டும்தான் அனுமதியை தவிர இந்த அனுமதியை மற்றவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. யாருக்கு வந்து நோன்பு வைப்பதன் மூலமாக உடல் உடல் ரீதியாக உண்மையாக பிரச்சனை ஏற்படாதோ, பெரிய பாதிப்பு ஏற்படாதோ அவர்கள் என்ன செய்யக்கூடாது? இந்த சட்டத்தை பொடுபோக்காக அவர்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எனவே அல்லாஹ்வுடைய சட்டம் என்பது அது வந்து பாதுகாக்கப்பட வேண்டியது, கடைபிடிக்கப்பட வேண்டியது. அதை புரிந்து நாம் செயல்படுவோமாக. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை புரிந்து நம்மால் முடிந்த அளவிற்கு நோன்புகளை நோற்று அதற்குரிய முறையான ஹக்குகள் உரிமைகளை நிறைவேற்றி அல்லாஹ்விடத்திலே சிறந்த கூடிய பெறக்கூடிய மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் யாவரையும் ஆக்கர் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.